வணக்கம். ஊடகத்துறையில் சாதிக்க விரும்பும் இளைஞர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. செய்தியாளராகவோ, நெறியாளராகவோ, யூடியூபராகவோ, செய்தி ஆசிரியராகவோ நீங்கள் சாதிக்க விரும்பினால் இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிடக்கூடாது. தமிழ்நாடு அரசின் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் லயோலா கல்லூரியும் இணைந்து இரண்டு முக்கியமான கோர்சஸ் இலவசமாக தருகிறார்கள். Number one, Certificate Program in Applied Journalism, C A J course. Number two, Certificate Program in Artificial Intelligence in Media, C A M program. இந்த இரண்டுமே மிக முக்கியமான படிப்புகள். தமிழ்நாட்டின் ஐந்து முக்கிய செய்தி தொலைக்காட்சிகளில் தலைமை பொறுப்பில் இருந்தவன் என்ற முறையில் கூறுகிறேன். இவை இரண்டும் பயனுள்ள படிப்புகள், வேலை வாய்ப்புள்ள படிப்புகள். இதே சிஏஜே படிப்புக்காக லயோலா கல்லூரிக்கு கெஸ்ட் லெக்சரராக சென்று வந்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். அங்கே ஒரு அருமையான சப்போர்ட் சிஸ்டம் உள்ளது. உங்களுக்கு மிகச்சிறந்த இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது. வேலை வாய்ப்பு கிடைப்பது மிக எளிது. இவை இரண்டுமே ஆறு மாத படிப்புகள், முற்றிலும் இலவசமான படிப்புகள். நம்முடைய முதல்வரின் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் இதற்கான உங்களுக்கான செலவு முழுவதையும் ஏற்றுக்கொள்கிறது. அதே நேரத்தில் இந்த படிப்புகள் ரெகுலர் கோர்சஸ். திங்கள் முதல் வெள்ளி வரை நீங்கள் லயோலா கல்லூரி சென்று படிக்க வேண்டும். இதற்கான தகுதி, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். உங்கள் வயது இருபது முதல் இருபத்தைந்துக்கு உள்ளாக இருக்க வேண்டும். ஆர்வமுள்ள அனைவரும் உடனே அப்ளை செய்யுங்கள். ஏனென்றால் கடைசி தேதி இதே மாதம் பதினேழாம் தேதி. உடனடியாக அப்ளை செய்யுங்கள். உங்களுக்கான விவரங்கள் தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இணையதளத்தில் உள்ளது. லயோலா கல்லூரியின் இணையதளத்திலும் உள்ளது. வாய்ப்புகளை தவறவிடாதீர்கள். வணக்கம்.